ஹலோ வீவர்ஸ், இன்றைய வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஆரம்பிக்கலாமா? வாங்க. எனக்கு நடந்த உண்மையான ஸ்டோரியை நான் சொல்ல வந்திருக்கேங்க. என்னோடய மேனிஃபெஸ்டேஷன் நடந்துருச்சுங்க. நான் எப்படி அதை ட்ரை பண்ணேன் அப்படின்ட்டு உங்களுக்கு சொல்லலான்ட்டு நான் வந்திருக்கேங்க. எனக்கு வேலை கிடைக்கணும் தாங்க எல்லா மேனிஃபெஸ்டேஷனுமே பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் எல்லா மேனிஃபெஸ்டேஷனுமே நடந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. ஆனால் இது ட்ரை பண்ணேங்க, ரொம்ப எஃபெக்டிவாக இருந்துச்சு. அதனால தாங்க உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் இந்த வீடியோவை எடுத்துகிட்ருக்கேங்க. நான் எப்படி எந்த மாதிரி மெத்தடில் பண்ணேன் அப்படின்ட்டு நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷான டைரி ஒன்று எடுத்துக்கிட்டேங்க. எடுத்ததுக்கப்புறம் அதில் பிள்ளையார் சுழி ஒன்று போட்டுக்கிட்டேங்க. மேலே எடுத்ததுமே அந்த ஃப்ரெஷ்ஷான பேஜில் ஃபஸ்ட்டு எழுத போகிறது பிள்ளையார் சுழி தாங்க போட்டுக்கிட்டேன். போட்டதுக்கப்புறம் கீழே வந்து thank you universe அப்படின்னு எழுதிக்கிட்டேங்க. எப்பயுமே thank you universe அப்படின்னு எழுதிட்டு கீழே எனக்கு ஜாப் கிடச்சிருச்சு, நான் இப்போ ஹாப்பியாக இருக்கேன், அதிலிருந்து மணி ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஜாப்பில் இருந்தேவும் அப்படின்ட்டு நான் இப்போ ஹாப்பியாக இருக்கேன் யூனிவர்ஸ் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன். யூனிவர்ஸ்க்கு தெரிவித்ததுக்கப்புறம் கீழே ஏஞ்சல் நம்பர் எழுதணும். அதுவுமே 33 தடவை எழுதணுங்க. 1லேருந்து 33 வரைக்கும் எழுதிட்டு அதோட ஏஞ்சல் நம்பர் வந்து 369 33 தடவை எழுதியாச்சுங்க. எழுதுனதுக்கப்புறம் கீழேயுமே thank you universe அப்படின்னு எழுதிட்டேங்க. எழுதுனதுக்கப்புறம் மேலே இருக்கிறத எனக்கு ஜாப் கிடச்சிருச்சு, எனக்கு நான் இப்போ ஹாப்பியாக இருக்கேன், அதுலேருந்து மணி ஏர்ன் பண்ணுறேன்ட்டு திரும்பவும் அதே மாதிரி எழுதிக்கிட்டேங்க. எழுதுனதுக்கப்புறம் thank you universe, லாஸ்ட்டாகவும் thank you universe எழுதிட்டு தமிழ்லேயுமே thank you பிரபஞ்சமே அப்படின்னு எழுதிட்டேங்க. எழுதுனதுக்கப்புறம் எனக்கு 3 நாளில் நடந்துருச்சுங்க. இந்த மாதிரி ஜாப் கிடைக்கிறதா இருக்கட்டும், எதுனாலுமே எனக்கு 3 நாளைக்குள்ளேயே கிடச்சிருச்சு. உங்களுக்கு அதே மாதிரி கிடைக்கணும்னு அவசியம் இல்லை. எப்படின்னா ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும், அதனால் நடக்குமா அப்படின்ட்டு நான் சொல்ல முடியாது. 3 நாளைக்கு ஒரு 7 நாளைக்குள்ளேயே நடந்துடும் அந்த மாதிரி தாங்க நான் சொல்லுவேன். எனக்கு வந்து 3 நாளில் நடந்துச்சுன்னா நான் அந்த கற்பனையிலேயே இருந்தேன். ஒரு நாளைக்கு 5 தடவை அந்த மாதிரி ஒரு தாட்டி எழுதுனாலும் கூட 5 தடவை கற்பனை பண்ணிப்பேன், நான் எனக்கு வேலை கிடச்சிருச்சு அப்படின்ட்டு. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.